Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் பாக்கியவான்களாயிருப்பீர்கள், நீங்கள் ஆறுதல் அடைவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் இருதயத்திலே கேள்விகளோடு இருக்கிற மகனே, மகளே, ஆண்டவரே, எங்களுக்கு மட்டும் ஏன் இந்த வேதனை, எனக்கு மட்டும் ஏன் இந்த துன்பம், ஏன் இந்த துயரம், என் வருத்தங்கள் நீண்டு கொண்டே போகிறதே, நாங்கள் என்ன குற்றம் செய்தோம், எங்களை ஒரு விசை மன்னியுங்க ஆண்டவரே, எங்களுக்கு விடுதலையை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க என்று கேட்டுக்கொண்டுகிற இருதயத்தை கர்த்தர் அறிவார். அவர் உன்னை எல்லா ஆபத்திற்கும் விலக்கி பாதுகாத்து உனக்கு ஆறுதலை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உன் துயரம் மகிழ்ச்சியாய் மாறும். கர்த்தர் உன் துயரத்தை அறிவார் மகனே, உன் துக்கத்தை அறிவார் மகனே. தாங்கிட பலன் தருகிறவர், அதிலிருந்து தப்பிச் செல்ல உனக்கு வழியை செய்வார். இதோ நீர் ஆறுதல் அடைவாய். அநேக துன்பத்தின் மத்தியிலும் நீ என்னை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறபடியினால் நான் உன்னை உயர்த்துவேன், நான் உனக்கு சமாதானம் கொடுப்பேன், நான் உனக்கு விடுதலை கொடுப்பேன், நான் உங்களை உன் துயரத்தை நீக்கி உங்களுக்கு ஆறுதலை வரப்பண்ணுவேன். நீங்கள் பாக்கியவான்களாயிருப்பீர்கள், நீங்கள் இரட்டத்தனையாய் பெற்றுக்கொள்ளுவீர்கள். கர்த்தர் உங்களுக்கு சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து உயர்த்துவார். இதோ தேவன் என்று உங்களுக்கு சொல்லுகிறார். கர்த்தர் இவ்விதமாய் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போனது மகளே. அவர் சிங்காசனத்தை உங்களை வைக்க இதோ அவர் வாக்கு பண்ணுகிறார், அப்படியே செய்வார். ஆமென்.